விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பார்த்தோம். பெருமாளுடைய பல நாமங்களை சொன்னவர். அதுல நாராயணாங்கிற நாமம் எத்தனை முறை வந்திருக்குன்னா ஒரே ஒரு முறை தான் வந்திருக்கு. சங்கீர்த்திய நாராயண சப்த மாத்திரம் விமுக்த துக்கா சுகினோ பவந்து. வேற எங்கேயும் இருக்காது நாராயண சப்தம். ஏன்? பாராசுர பட்டர் தன்னோட வியாக்கியானத்துல ரொம்ப அழகா எழுதுறார். நாராயணாங்கிற நாமம் ஒரு குக்கிய நாமமா. அப்படின்னா என்னன்னா ரகசியமான நாமம். அதனால ஒரு ரகசியத்தை எல்லாத்துலயும் போய் போய் சொல்லிட்டு இருப்போமா? அப்ப அது ரகசியமா இருக்குமா? அதனால இந்த ரகசிய நாமம் ஒரே ஒரு இடத்துல மட்டும் சொல்லியிருக்கு. இது ஒரு குரு கிட்டேந்து நம்ம உபதேசமா எடுத்துக்க வேண்டிய நாமம் அப்படின்னு பாராசர பட்டர் சொல்லியிருக்கார். சரி, இப்ப நமக்கெல்லாம் நீ வந்து இந்த நாராயண நாமத்தை மேடை போட்டு சொல்லிட்டு இருக்க, நீ எந்த குரு கிட்டேந்து கத்துண்ட, நாங்க போய் எந்த குரு கிட்டேந்து கத்துக்கிறது? கேள்வி மனசுல வரதா? இன்னைக்கு நம்மளாலெல்லாம் போய் இப்படி ஒரு உபதேசம் பண்ற குருவை தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஆச்சாரியன்கிறவர் யாருன்னா நம்ம எல்லாம் ஒரு குழந்தை மாதிரி கையில புடிச்சுண்டு போய் நம்ம கிட்ட இருக்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையும் கலைஞ்சு ஏத்துண்டு நமக்கு சரியான வழியை சொல்லி அழைச்சிண்டு போய் பெருமாளோட திருவடியில சேர்த்து வைக்கிறவர் தான் ஆச்சாரியன், அவர் தான் குரு. அப்படிப்பட்ட குருவை போய் எங்க தேடுறது, எப்படி கத்துக்கிறதுன்னா இதெல்லாம் தெரிஞ்சுதான் ஒரு ஆயிரம் வருஷம் முன்னாடி நமக்காக அவதாரம் பண்ணினார் ஜெகத்தாச்சாரியன் ஸ்ரீ ராமானுஜர். என்ன பண்ணினார்? பதினெட்டு முறை திருக்கோஷ்டியூர் போய் நடந்து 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 போறார். உனக்கு இப்போ உபதேசம் பண்ண முடியாது, திரும்பி போங்கிறார் அவரோட குரு. இப்படி பதினெட்டு முறை போய் இந்த குக்கிய நாமத்தை தன்னுடைய குருவிடமிருந்து திருக்கோஷ்டியூர் நம்பியிடமிருந்து கத்துக்கிறார். கத்துண்டு நம்ம எல்லாம் கடை தேறணுங்கிறதுக்காக கோவில் கோபுரத்துல ஏறி ஓம் நமோ நாராயணா என்று நமக்கெல்லாம் அன்னைக்கே அனுகிரகம் பண்ணிட்டார் இல்லையா? அதனால ராமானுஜரை மனசுல தியானிச்சுண்டு நம்ம எல்லாரும் இந்த நாராயண நாமத்தை திவ்யமா சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த நாமத்துக்கு அது ரகசிய நாமம்னா என்ன ரகசியம்?
இந்த நாமத்தை அர்த்தம் தெரிஞ்சு சொன்னாலும் பலன் உண்டு. அர்த்தமே தெரியல, தெரியாம சொன்னாலும் நாராயணான்னு சொன்னா பலன் உண்டு. இதுதான் இதோட ரகசியம், வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க நாராயணாவுக்கு அர்த்தம் தெரிஞ்சு சொன்னாலும் பலன், தெரியாம சொன்னாலும் பலன், சொல்லணுங்கிறது தான் கட்டாயம். இப்படி நாராயண நாமத்துக்கு அர்த்தம் தெரியாம பலன் அடைஞ்சவாள் யாராவது இருக்காளா? பாகவதத்துல ஆறாவது காண்டத்துல அஜாமிலாவியோனம்னு சொ அஜாமிலனை பத்தி ஒரு கதை எல்லாருக்கும் தெரியும். ஆனா திருப்பி இங்க சொல்ல வேண்டும், சொல்லணும். ஏன்னா அஜாமிலனுடைய கதையை கேட்க கேட்க என்ன நடக்குமா, நம்மளுடைய பாவம் குறைஞ்சுட்டே இருக்குமா. எத்தனை முறை வேணுமோ கேட்கணும். அஜாமிலன்னா யாரு? ஒரு பிராமண குலத்துல பிறந்தவன். ஜாமீனா நல்ல பொண்ணு, அஜாமீனா கெட்ட ஸ்திரீ. இவன் தர்ம பொறுக்கிறதுக்காக காட்டுக்கு போறான். காட்டுக்கு போறப்ப ஒரு தாசியை பார்க்கறான். அவளோட அழகுல மயங்கி அவளோடைய சேர்ந்து குடுத்தனம் நடத்த ஆரம்பிச்சிடறான். இப்ப அவளோட இது தாண்டா வாழ்க்கை, ஆஹா அப்ப போய் என்ன போய் நான் தர்மையை பொறுக்கின்னு வந்து வேதத்தை சொல்லிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டேன், வாழ்க்கை இவ்வளோ சுகமா இருக்கேன், இவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னா இதை விட்டுட்டு எங்க அப்பா என்னென்னமோ எனக்கு சொல்லிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாசியோட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கான். பத்து குழந்தை பிறந்துடுறது. என்னைக்கோ சொன்ன புண்ணியம், கடைசி குழந்தைக்கு நாராயணன்னு பேர் வச்சான். மிச்சதுக்கெல்லாம் வேற என்னமோ பேர் வச்சான். பெரியாழ்வார் சொல்வார், அம்பி பிம்பி என்று நாட்டு மானிட பேரிட்டால் நம்பும் பிம்பும் அழுகி போகும் அப்படிம்பார். அதே மாதிரி ஒன்பதுக்கு வேற பேர் வச்சான், பத்தாவதுக்கு ஏதோ தெரியாம நாராயணன்னு வச்சுட்டான். அந்திம காலம் வந்துருத்து. யம தர்மர்கள் யம தூதனை அனுப்புறான். யம தர்மன் தூதர்களை பார்த்த உடனே இவன் பயம், திரும்பி பார்க்கறான். அந்த கோடியில அவன் பையன், கடைசி பையன் நின்னுட்டு இருக்கான். பயத்துல நாராயணான்னு கூப்பிடுறான். கூப்பிட்ட மாத்திரத்துல விஷ்ணுவோடைய தூதர்கள் இங்க வந்துடுறான். வந்துட்டு இவனுக்கு அதிகாரி இனிமேல் நாங்க, நீங்க அதிகாரி கிடையாது, கிளம்பி போங்கிறான். அப்ப யம தூதர்கள்லாம் இவன் எத்தனை விதமான பாபம் பண்ணிருக்கான்னு அடுக்கிறான். பா இவன் வைகுண்டத்துக்கு வர்றதுக்கு லாயக்கு இல்லாதவன், இத்தனை விதமான பாவத்தை பண்ணியிருக்கான், நாங்க தான் இவனுக்கு அதிகாரி, யமன்கிட்ட கூட்டுண்டு போனோங்கிறான். இல்ல, விஷ்ணு தூதர்கள் விடமாட்டேங்கிறான். உடனே யம தூதர்கள் கிளம்பி போய் யமன்கிட்ட கேட்கிறா, இந்த மாதிரி ஆச்சு அந்த இடத்துல நாராயணான்னு சொன்ன உடனே விஷ்ணுவனுடைய தூதர்கள் வந்துட்டா, எங்கிட்ட விடமாட்டேங்கிறா, என்ன பண்றதுன்னு உடனே யமன் சொன்னானா, இதெல்லாம் கேட்டுட்டு, அப்பா நானே மகாவிஷ்ணுவுக்கு கட்டுப்பட்டவன், நாராயணனுக்கு கட்டுப்பட்டவன். யாரெல்லாம் பகவான் நாராயணனுடைய நாமத்தை சொல்றாளோ அவ பக்கத்துல கூட நம்ம போகக்கூடாது, அங்க நிற்கிறதுக்கு கூட நமக்கு அருகதை இல்லை. கமல நயன வாசுதேவ விஷ்ணோ தரணைதர அச்சுத சங்க சக்கர பாணி நீயே சரணம் என்று யாரெல்லாம் அவன்கிட்ட சரணாகதி அடைகிறார்களோ அவர்கள் கிட்டக்க கூட நீங்க போகக்கூடாது, கிளம்பி வந்துடுங்கோன்னு சொல்றான். இப்ப என்ன நடந்தது அஜாமிலனுக்குன்னா இந்த பாசுரத்திலேருந்து நம்ம பார்க்கணும். அப்ப விஷ்ணு தூதர்கள்லாம் சொல்றா, அப்பா உன் ஆயுசு இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு, நீ செய்த பாவம் எல்லாம் போயிடுத்து. அப்படின்னு எப்படி போச்சு? நீ நாராயணான்னு கூப்பிட்ட இல்லையா? ஐயோ அது அந்த என் பையன் என்ன கூப்பிட்டேன், பரவாயில்ல, நீ அர்த்தம் தெரிஞ்சு கூப்பிட்டியோ தெரியாம கூப்பிட்டியோ, நீ நாராயணனை கூப்பிட்டுட்ட, உன் பாவம் எல்லாம் போயிடுத்து, நீ கொஞ்ச நாள் பகவத் நாமத்தை சொல்லி இருந்துட்டு வைகுண்டம் வந்து சேரு அப்படின்னு சொல்லிடுறான். அதற்கப்புறம் அவன் ஹரித்வார்ல நாம சங்கீர்த்தனம் பண்ணி வைகுண்ட வாசத்துல அடையறான். பாருங்கோ, நல்ல குணம், அடியார்களை குணம் கொடுத்துருத்து. அவனுக்கு என்ன துயர், இந்த கண்டவாளோட சேர்ந்து துயர் பட்டு இருந்தான், அந்த துயர் போயிடுத்து பெருநிலம் அளிக்கும் வைகுண்ட வாசத்தையும் கொடுத்தது இல்லையா? அதுதான் இந்த நாராயண நாமம். சரி, நம்ம நிறைய இடத்துல நாராயணனுக்குன்னு தனியா கோவில் பார்த்துருக்கோமா? லக்ஷ்மி நாராயணர் பார்த்துருப்போம். ஆனா நாராயணனுக்குன்னு தனியா ஸ்ரீனிவாசருக்கு கோவில் பார்த்துருக்கோம், ராமருக்கு பார்த்துருக்கோம், நாராயணனுக்குன்னு தனியா பார்த்ததில்லை. அப்ப யார் நாராயணன்னு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா? திருமங்கை ஆழ்வார் இதற்கும் ஒரு கிளாரிட்டி கொடுக்கிறார். கிடந்த நம்பி குடந்தை மேவி கேழலாய் உலகை இடந்த நம்பி எங்கள் நம்பி எரிஞர் அறநழிய கடந்த நம்பி கடியார் இலங்கை உலகை ஈரடியால் நடந்த நம்பி நாமம் சொல்லி நமோ நாராயணமே. நீங்க குடந்தை கிடந்தான்னு பேசின்னு இருக்கேளே ஆராமுதன், அவனுக்கு என்ன பேர்னு கேளுங்கோ. இந்த இப்ப நம்ம முதல்ல சொன்னமே உலகத்தையே அப்படி காப்பாத்தி எடுத்துன்னு வந்தான்னு சொல்லிட்டு அவனுடைய பேரை கேளுங்கோ. உலகமெல்லாம் தன் திருவடியால் நடந்தம்னு சொல்றமே அவனோட பேரை கேளுங்கோ. இலங்கை பாழாக படைபுறுதான் அல்லவா, அவனுடைய பேரை கேளுங்கோ. யார் பேரை கேட்டாலும் அது நமோ நாராயணமே. அர்ச்சையில இருந்தாலும் சரி, அவதாரமாக இருந்தாலும் சரி, அது ஒரே நாமம், நாராயண நாமம் என்று திருமங்கையாழ்வார் ரொம்ப அழகா நாராயண நாமத்திற்கான விளக்கத்தை நமக்கு சொல்றார்.
அப்ப இந்த கலியுகத்துல யாருக்காவது நம்ம சொன்னோம், வராக அவதாரத்துல பூமாதேவிக்கு உபதேசம் பண்ணினார். கலியுகத்துல யாருக்காவது பண்ணியிருக்காளா? ஏன்னா இதுதான் நம்ம ப்ரெசன்ட். எதுவுமே நம்ம ப்ரெசன்ட் ட்ரெண்டை தான் பார்ப்போம். எனக்கு பாஸ்ட்டை பத்தி கவலை இல்லை சார், ப்ரெசன்ட்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா திருமங்கை ஆழ்வார் தான் இதுக்கும் சாதிக்கிறார். தெலுங்கு தேசத்துல ஒரு மன்னன் இருந்தான். அவனுக்கு பேரு தொண்டைமான்னு பேரு. தொண்டைமான் எப்படிப்பட்ட மண் அப்படின்னா, தன்னுடைய மக்களுக்கெல்லாம் எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறவன். அது மட்டும் இல்ல, பாகவதோத்தமன். எப்படி காஞ்சியில திருக்கச்சி நம்பிகள்கிட்ட பெருமாள் பேசுவாரோ, வரதராஜன் பேசுவாரோ, அப்படி இந்த தொண்டைமான்கிட்ட திருப்பதி ஏழுமலையான் பேசுவான். ராஜா கிட்ட அர்ச்சையில இருந்த திருப்பதி ஏழுமலையான் நம்ம தொண்டைமான் மன்னன்ட்ட பேசுவான். இவனுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ திருப்பதி போயிடுவான். ஒரு நாள் ராஜ காரியமெல்லாம் இல்லை, ஃப்ரீயா இருக்கான். சரி போய் பெருமான்கிட்ட போய் பேசிட்டு வருவோன்னு கிளம்பி போயிட்டு இருக்கான். போகும்போது இவனுக்கு மனசுல ஒண்ணு தோன்றது. ஏன்னா பெருமாள் சொல்வாராம், தொண்டைமான் நீ எனக்கு ரொம்ப நண்பன். எப்படிப்பட்ட நண்பன் தெரியுமா? கண்ணனுக்கு அர்ஜுனன் எப்படியோ நீ எனக்கு அப்படின்னாரு. இப்படி சொன்ன உடனே இவன் யோசிச்சானா, கண்ணனுக்கு அர்ஜுனன் எப்படின்னு சொன்னாரே, அப்ப கண்ணனுக்கு கீதைங்கிறத உபதேசம் பண்ணினான் கண்ணன் அர்ஜுனனுக்கு, எனக்கு இவர் ஒண்ணுமே உபதேசம் பண்ணலையே அப்படின்னு யோசிச்சுட்டே போனானா. போய் ஒரு சாயந்தரம் ஒரு ஆறு மணி போல கோயிலுக்கு போயிட்டான். பெருமாள் கேட்டார், என்னப்பா இன்னைக்கு உனக்கு ரொம்ப ஃப்ரீயா இருக்கியா, வேலையெல்லாம் ஒன்றும் இல்லையா? ஆமாம் பெருமாள் ஸ்ரீனிவாசா, எனக்கு ஒன்றும் வேலை இல்லை, ஃப்ரீயா இருக்கேன், உன்னை பார்க்கணும்னு வந்திருக்கேன் அப்படின்னாராம். உடனே தொண்டைமான், நீ இன்னைக்கு இங்கேயே தங்கிடு, நீ இங்கேயே தங்கிடு, நம்ம ராத்திரி பேசிட்டு இருப்போம்னு சொல்லிட்டா. அர்ச்சகாலாம் கோவிலை பூட்டிட்டு போயிட்டான். போன உடனே பெருமாள் வந்து வா நம்ம பேசுவோம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஏழு நாழிகை பேசியிருந்தானாம். கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் பெருமாள் பேசியிருந்தானாம். என்னத்தை பேசியிருந்தான்? பெருமாளுக்கும் தொண்டைமானுக்கும் தான் தெரியும் இல்லையா என்ன பேசியிருந்தான்னு சொல்றார். இந்த நாராயணாங்கிற நாமத்திற்கு என்ன விளக்கம், என்ன மகிமைங்கிறத திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமான் தொண்டைமான்ட்ட சொன்னார். இதை ஒரு பாசுரமா பண்ணியிருக்கார் திருமங்கை ஆழ்வார். துளங்கு நீள் முடியரசர் தம் குரிசில் தொண்டை மன்னவன் தின் திராள் ஒருவருக்கு உளங்கொல் அன்பினொடு இன்னருள் சுரந்து அங்கொடு நாழிகை ஏழுடனிருப்ப வயங்கொல் மந்திரம் மற்றவருக்கு அருளிச் செய்தவாறு அடியேன் அறிந்து உலகம் அளந்த பொன்னடியே அடைந்துய்ந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே.
என்ன சொல்றாருன்னா, துலங்கு நீள் முடியரசர் தம் குரிசில் தொண்டை மன்னவன். இந்த பெரிய பூப்பந்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற தொண்டை மன்னவன் எப்படியா ரொம்ப பலம் மிகுந்த மன்னவனா? பலம் மிகுந்தவன் மட்டுமல்ல, உளம் கொலன் அன்பினோடு, மனதால ரொம்ப அன்போடு பகவான் பேர்ல பாசத்தோடு இருக்கின்ற மன்னவனுக்கு வயங்கொள் மந்திரம். எப்படி இது வயங்கொள் மந்திரம்னா, இதுதான் நாராயண நாமம்ங்கிறது எப்படி திருமங்கை ஆழ்வாருக்கு தெரியும்? ஏன்னா திருமங்கை ஆழ்வாருக்கு இந்த நாராயண நாமத்தை சொன்னது யாரு? ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதன். திருமங்கை ஆழ்வார் என்ன பண்ணார், அடியவர் கைங்கரியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தன்னுகிட்ட இருந்த சொத்தெல்லாம் அழிச்சுடுறார். அப்புறம் கொள்ளை அடிக்க ஆரம்பிக்கிறார். கொள்ளை அடிச்சு அதுல வருகின்ற பணத்தை எடுத்துட்டு போய் அடியவர்களுக்கு அன்னதான கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார். இப்ப பெருமாளுக்கு திருவுள்ளம் வந்துருத்து, இவனை நம்முடைய அனுகிரகத்துக்கு ஆளாக்கணும் அப்படிங்கிற திருவுள்ளம் வந்துருத்து. ராத்திரி கொள்ளை அடிக்கிறதுக்கு தான் பரிவாரத்தோட ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்கார். காவேரி கரையில திருமங்கை ஆழ்வார் நின்றுட்டு இருக்கார், ஒளிஞ்சுட்டு இருக்கார். தாயாரும் பிராட்டியும் கல்யாண கோலத்துல ஏகப்பட்ட பூஷணங்கள் நகையெல்லாம் போட்டுண்டு அப்படியே நடந்து வரார். ஆஹா, இவாள் தேர்ந்து கொள்ள அடிச்சா ஒரு வருஷம் நமக்கு அடியவர்களுக்கு அன்னதானம் பண்ணலாம், அப்படிப்பட்ட செல்வம் வந்துருக்கு, வாடா போயின்ட்டு சொல்லி தாயாரையும் பிராட்டியும் திருமங்கை ஆழ்வார் வளைச்சு தான் கத்தியை வச்சுட்டு மறைச்சுடுறார். கழட்டி கொடுங்கிறார். பிராட்டியும் பெருமாளும் தன் போட்டுருக்கிற அத்தனை ஆபரணத்தையும் மூட்டை கட்டி கீழே வச்சுடுறான். பார்க்கறான், பெருமாள் காலில் ஒரு மெட்டி போட்டுட்டு இருக்கார். அதையும் கழட்டு அப்படிங்கிறான். நீனே கழட்டிக்கோ. கழட்டி பார்க்கறான், கழட்ட முடியல. வாயால கடிச்சு பார்க்கறான், களி கடிக்க முடியல. அப்பதான் பெருமாள் சொல்றார், சரியான கலியனை பார்க்கறான். இதெல்லாம் பார்க்கறான், இதை கழட்ட முடியல. இப்ப நான் கத்தியால அறுக்க போறேங்கிறான். எதையானும் பண்ணிக்கோங்கிறார். சரி, இதை விட்டுடுவோம், அந்த மூட்டையை தூக்கி போகுது, என்ன சின்ன மெட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூட்டையை போய் தூக்குறான். தூக்க முடியல. கேட்குறான் பெருமாள்கிட்ட, நீ யாரு, என்ன பண்ணின, என்ன மந்திரம் போட்ட, நீ என்ன மாயனா? மாயனை மண்ணுவட மதுரை மைந்தனை ஆண்டாள். பெருமாளுக்கு மாயன்னு ஒரு பேர் சொல்லியிருக்கான். அந்த பேரை சொல்லி திருமங்கை ஆழ்வார் கேட்கிறார், நீ என்ன மாயனா, என்ன மந்திரம் போட்ட, இப்ப நீ சொல்லலைன்னா உன்னை கத்தியால முடிச்சிருவேன் அப்படிங்கிறான். உனக்கு மந்திரம் தெரியணுமாப்பா, வா காதை கொடு அப்படின்னு சொல்லி திருமங்கையாழ்வாருடைய காதுல மந்திரத்தை உபதேசம் பண்றார். ஓம் நமோ நாராயணாய. இந்த மந்திரத்தை கேட்ட மாத்திரத்துல எத்தனை அந்த ஹை வோல்டேஜ் கரண்ட் அடிக்கிற மாதிரி துடிக்கிறான் திருமங்கை ஆழ்வார், திருமங்கை மன்னன். அப்பதான் திருமங்கை மன்னன் திருமங்கை ஆழ்வாராக மாடுறான். மாடி பாசுரம் சேவிக்கிறான். வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வது ஒரு பொருளால் உணர்வு எனும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நான் கண்டுகொண் நாடி நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்ன திருமங்கை ஆழ்வார் எனக்கு நாராயண நாமத்தை தானே அரங்கநாதன் உபதேசிச்சான். வெங்கடேசனும் ஏழுமலையானும் நாராயண நாமத்தை தான் உபதேசித்திருப்பான் என்பதற்காகத்தான் வயங்கொள் மந்திரம் மற்றவருக்கு அருளி செய்தவாறு அடியேன் அறிந்து உலகம் வளைந்த பொன்னடியே அடைந்துய்ந்தே என்ன மன்னவன் தொண்டை மன்னவனுக்கும் அந்த நாராயண நாமத்தை சொன்னான் அப்படின்னு திருமங்கை ஆழ்வார் சாதிக்கிறார். அந்த நாராயண நாமத்தினுடைய மகிமை என்ன? வேதத்திற்கு சமமான மந்திரம். நாலு வேதம் சதுர்வேதம் சொல்றோம் இல்லையா? இந்த மந்திரத்தை ஒரு தடம் ஜபித்தா நான்கு வேத வேதத்தை பாராயணம் செய்த பலன் கிடைக்குமா? இதை எப்பெல்லாம் சொல்லணும்? நான் கே கேள்வி ஒன்று இல்லையா, நான் எப்போ பார்த்தாலும் சொல்லலாமா? பல விஷயம் நமக்கு, ஏன்னா இப்போ எல்லாமே கேள்வி பதில் தான், எல்லாத்துக்கும் பலன் தெரியணும். மஞ்சுளாம் சோலை வண்டரை மானீர் மங்கையர் வால் கலிகன்றி சென் சொல்லெடுத்த தெய்வ நல் மாலை இவை கொண்டு பத்து பாசுரம் எழுதுறார். ஒன்பது பாசுரம் நாமோ நாராயணான்னு முடிக்கிறார். அந்த பாசுரத்துக்கு பலசுருதி எழுதுறார் திருமங்கை ஆழ்வார். சிக்கன தொண்டீர் துஞ்சும் போது அழைமீன். நம்ம உயிர் போற மாதிரி துடிக்கிற நேரம் இருக்கு இல்லையா, அப்ப கூப்பிடுங்க. துயர்வரில் நினைமீன். உங்களுக்கு ஏதேனும் கஷ்டம் வந்தாலும் அவனையே கூப்பிடுங்க. துயரிலீர், எனக்கு கஷ்டமே இல்லை, நன்னா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன், அப்பையும் துயரிலீர் சொல்லினும் நன்றான் நஞ்சுதான் கண்டீர் நம்முடைய வினைக்கு நாராயணா என்னும் நாமம். ஏன் நன்னா இருக்கும் போதும் சொல்லணும்? எத்தனையோ வினைகளை சேர்த்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த வினைகள் நமக்கு பலனை கொடுத்து கெடுதலை கொடுத்துடக்கூடாது. அதை கழிக்கிறதுக்காக நஞ்சுதான் கண்டீர் நம்முடைய வினைக்கு நாராயணா என்னும் நாமம். அப்ப எப்பெல்லாம் நமக்கு நேரம் கிடைக்கின்றதோ அப்பெல்லாம் நம்ம நாராயணன்கிற நாமத்தை சொல்லணுமா. இந்த நாராயண நாமத்தை சொன்னா என்ன நடக்கும்? பா, இந்த உலகத்துல எனக்கு எந்த பலனுமே தெரியல, பின்னாடியாவது ஏதானும் பலன் கிடைக்குமான்னா அதற்கும் ஒரு பாசுரம் இருக்கு, ஒரு கதை இருக்கு. முக்கலன்னு ஒருத்தர் தான். எப்படிப்பட்டவன்னா, இவனை மாதிரி கெட்டவன்னு ஒருத்தனை சொல்ல முடியாது. எப்படிப்பட்ட கெட்டவன்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொன்னா புரிஞ்சிடும். ஒரு ஊர்ல ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு காலம்புற ஒழு பொழுது விடிஞ்சா இந்த பக்கத்துல இருக்கிற வாழ்க்கை என்ன கெடுதல் பண்ணணும்னே நினைச்சிட்டு பண்ணுவான். அப்படி இருந்தவன் காலம் வயசு முடிய போறது, ஆயுசு இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்கான். அப்ப ஐயோ நான் இந்த உலகத்தை விட்டு போயிட்டா இந்த ஊர் மக்கள்லாம் சந்தோஷமா இருந்துருவாளே, போகும்போதாவது ஏதாவது செஞ்சுட்டு போகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு ஊர்ல இருக்கிறவாள்லாம் கூப்பிட்டானா, அப்பா நான் உங்களுக்கெல்லாம் நிறைய கெடுதல் பண்ணிட்டேன், நீங்கள்லாம் என்னை மன்னிக்கணும், நீங்க ஒன்று செஞ்சாதான் நான் மன்னிச்சேன்னு நான் ஏற்றுப்பேன். என்ன செய்யணும், நாளைக்கு நான் காலமான பிறகு என் உடம்பு இங்கே கிடக்கும் இல்லையா, ரோட்ல போட்டு என் உடம்ப செருப்பால அடிக்கும்னு நானும். ஐயோ இது மகா பாவமாச்சே, நாங்கள்லாம் செய்ய மாட்டோம்னு ஊர்க்காரெல்லாம் சொல்கிறேன். இல்லை இல்லை, நீங்கள் இது செஞ்சாதான் என் ஆத்மா திருப்தி அடையும், எனக்காக செய்யணும்னு இவெல்லாம் இறக்கப்பட்டுண்டு சரி பாவம் அவன் ஏதோ பாவ விமோச்சனம் கேட்குறான்னு சொல்கிறான். மறுநாள் காலம் ஆயிட்டான், ரோட்ல போட்டு செருப்பால அடிச்சுட்டு இருக்கான். இறந்தவர்கள் உடலை அவமதிப்பது சட்டப்படி தப்பு, சரியா? போலீஸ் வேன் வந்துருத்து. என்னடா பண்றீங்க? இல்லைங்க, இவன் நேற்றுக்கு சொல்லிட்டு போனான், அதனால அவனோட கடைசி ஆசையை நிறைவேற்றணும்னு இவா சொல்றா. போலீஸ்காரன் எடுத்தான், நீ அவன் கடைசி ஆசையை நிறைவேற்றலை, அவன் எனக்கு லெட்டர் எழுதி வச்சிருக்கான், நான் போன பிறகு இந்த மக்கள்லாம் என்னை இப்படி எல்லாம் அவமானப்படுத்துவா, நீங்க வந்து காப்பாத்தி அவளுக்கு தண்டனை கொடுக்கணும்னு நானும். அப்படிப்பட்ட கெட்டவன் முக்கலன் வந்து அப்படிப்பட்ட ஒரு கெட்டவன், அவ்வளோ கெட்ட காரியங்கள் செய்வான். அவன் ஒன்று செஞ்சான்னா டைரக்டா கெடுதல்ங்கிற ஹிஸ்டரியில எழுதிடலாம். அப்படிப்பட்டவன் அவனுடைய காலம் முடிஞ்சு போச்சு, நரகத்துக்கு போயின்னு இருக்கான். வழியில யம தர்மராஜன் நரகத்து வாசல்ல இவனை வரவேற்கிறான். என்னடா அது, நான் பண்ண பாவத்துக்கு எனக்கு என்னெல்லாமோ தண்டனை கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருக்கேன், யம தர்மனே என்னை வரவேற்க நிற்கிறானே, என்னடா விஷயம்ன்ட்டு அவன்கிட்ட கேட்கறான். ஏண்டா யம தர்மனே என்ன வரவேற்கிறதுக்கு நீ நிற்கிறியே, என்ன விஷயம்னு உடனே அவன் சொல்றானா, நீ என்னென்னமோ பாவம் பண்ணியிருக்க, ஆனா வாழ்க்கையில நீ ஒரே ஒரு விஷயம் பண்ணியிருக்கேன்னானா. இவனுக்கு ஞாபகமே வரல. என்ன பண்ணியிருக்கான், யாரோ எதுக்காகவோ ஒரு பசுமாட்டை தானம் பண்ணுன்னு சொல்லியிருக்கான். சரி, இல்லை பசுமாட்டுக்கு பிரதியாவது எதையான தானம் பண்ணுன்னு சொல்லியிருக்கான். இவன் என்ன பண்ணியிருக்கான், இருக்கிறதுலயே இந்த சீப்பஸ்ட் நெல், எள்ளு எள்ளு இருக்கு இல்லையா, எள்ளை பசுமாடு மாதிரி சின்னதா பிடிச்சி நாராயணான்னு சொல்லி தானத்தை கொடுத்துருக்கான்.
இந்த நாராயணான்னு இவன் நாமத்தை சொன்னான் இல்லையா, அந்த பலன், அந்த புண்ணிய பலனுக்காக யமன் கைகட்டி நின்னுட்டு இருக்கானாம். இது இன்னொன்னு என்ன நடந்ததுன்னா, இந்த கதையை, இந்த விருத்தாந்தத்தை யமலோகத்துல இந்த நரகத்துல கஷ்டப்பட்டு இருக்கிறவா நிறைய பேர் இருக்கா இல்லையா, அவ காதுல இந்த விருத்தாந்தம் விழருது, நாராயணாங்கிற நாமம் விழருது. சரின்னு இந்த விழுந்துட்டு கேட்டுட்டு இருக்கா. யமன் இவனுக்கு சொல்லிட்டு திரும்பி பார்க்கறான், நரகம் ஃபுல்லா காலி, எம்டி. ஏன்னா இந்த நாராயண சப்தம் விழுந்ததுனால அங்க கஷ்டப்பட்டு இருந்த வாள்லாம் சொர்க்கத்துக்கு போயிட்டான். இதை தொண்டரடி பொடி ஆழ்வார் தன்னுடைய பாசுரத்துல நமனும் முற்கலனும் பேச இந்த கதையை வா பேசுறா. நரகில் நின்றார்கள் கேட்க, உள்ள நரகத்துல இருந்தவாள்லாம் கேட்க, நரகமே சொர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி. நரகத்தையே சொர்க்கமாக மாற்றக்கூடிய நாமம் உடையவனாகிய நாராயணன் அவனது ஊர் அரங்கம் என்னாது. அப்பா, நீ அவனை ரங்கநாதனை கூட நினைக்க வேண்டாம், நாராயணனை நினைக்க வேண்டாம், அவனுடைய ஊர், அந்த ஊரையாவது நினைக்கலாமே. அவனது ஊர் அரங்கம் என்னாது அயர்ந்து வீழ்ந்தளிய மாந்தர் கவலையுள் படுகிறார் படுகின்றார் என்று அதற்கே கவல்கின்றேனே. அந்த ஊரை கூட நினைக்க முடியாம இந்த மக்கள் கஷ்டப்படுறாளேன்ட்டு நமக்காக தொண்டரடி பொடியாழ்வார் கவலைப்படுறாங்க. அப்ப பாருங்க, அவனுடைய நாமம் காதுல விழுந்தா போதும். யம தர்மராஜன் ஒரு கவலைப்படுறான். என்னன்னா, டேய் எல்லாம் இங்கேயே வந்து அட்டண்டன்ஸ் போட்டுட்டே இருக்கேல, எனக்கு இடம் பத்த மாட்டேங்கிறது. ஏண்டா இந்த நாராயணான்னு ஒரு நாமம் இருக்கு, அதை சொல்றதுக்கு உனக்கு வாக்குல சக்தி இருக்கு, நல்ல சிந்தனை இருக்கு, அட அதை நினைக்கவாது செஞ்சேன்னா நீ இங்க வராம இருக்கலாமே, ஏன் இப்படி உங்களால நினைக்க முடியாது, முடியாம தடுமாறுறேல் அப்படின்னு கேட்டா அதுதான் களி பண்ணுகின்ற கோலம். நமக்கு உடம்புல எல்லா சக்தியும் கொடுத்து நம்மளுடைய புலன்களை கட்டி போட்டு வெவ்வேறு விஷயத்துல இழுத்துண்டு போறதுதான் களி. இந்த கலியிலிருந்து எப்படி தப்பிக்கிறது, நம்மளுடைய புலனை எப்படி கட்டுப்பாட்டுல வைக்கிறது? காவலிற் புலனை வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டு உழிதருகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதே மூவுலகு உண்டு உமிழ்ந்த முதல்வ நின் நாமம் கற்ற ஆவலின் புல புடமை கண்டாய் அரங்கமா நகருளானே. இந்த நாராயண நாமத்தை கத்துந்தா என்ன ஆகுமா? நாராயணனுக்கு ஜெயகோஷம் போட்டுண்டு இந்த நம்மளை கட்டுப்படுத்தி வச்சிருக்கிற கலியை உடைச்சி எரிஞ்சுட்டு யமன் தமர்கள், யமனுடைய தூதுவர்கள் தலைமேல காலை வச்சுண்டு வைகுண்டத்துக்கு போவோம். யமன் வந்து தான் தலையை கொடுப்பானோ. எப்படின்னா துருவனுடைய சரித்திரம்.